உண்மைக்குமே பாத்தீங்கன்னு சொன்னா லண்டன் அன்னைக்கு நான் நன்றி சொல்லி ஆகணும். லண்டன்
போன முறை சண்டையில விட்டு விழுந்தது.
பள்ளி கோயிலுக்கு போய் ஆகணும்டா. அங்கேடாப்பா வல்வெட்டித்துறை சௌரங்கள் இருக்கணுமா. இப்ப என்னண்டா சௌரங்கள் வெறும் 290 ரூபாய்க்கு நாங்கள் இவ்வளவு வாங்கினாங்க. எனக்கு பயறு அந்த சம்பல் கொஞ்சம் கூட வச்சு மற்றது இலக்கஞ்சி வாங்கி அப்பம் வாங்குவேன், தோசை வாங்குவேன்,
தேனி அப்பம் இந்த இடம்
இடைக்க போயிட்டு போயிட்டு வேற ஸ்கிரிப்ட் எல்லாம் கலந்துதான் இருக்கும். இப்ப ஒரு வீடியோ ஒன்று சொன்னா சும்மா வராது.
கிரவுட்டை பாத்தியல வெளியில போன் பிடிக்க யாராச்சும் போனை பிடுங்கி கொண்டு போடினோம் ஒரு பயம்.
இந்த இடங்கள்ல பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. வணக்கம் சகோதரங்கள், உறவுகள் எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நாங்கள் கடவுளை பிரார்த்திக் கொள்றோம். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இன்றைக்கு நாங்கள் திருகோணமலை தான் நின்று கொண்டிருக்கிறோம். இப்ப எங்களோட கடை வேலை போய் கொண்டிருக்குது. கடைக்கு போறதுக்கு முதல் காலமே சாப்பாடு சாப்பிட போகணும். என்ன சாப்பிட்றதுக்கு முதல் யாராவது எங்களோட சேனல் புதுசா வந்திருந்தீங்கன்னு சொன்னா மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தள்ளி விடுங்க. அப்போ எங்களுக்கு உற்சாகம் இருக்கும். தொடர்ச்சியாக நல்ல நல்ல காணொலிகள் நாங்கள் போட்டு கொண்டிருப்போம். இப்ப நாங்கள் எங்க போறோம்னு சொன்னா சாப்பிட எங்க போறோம்.
அம்மாச்சி.
இங்க என்ன பேர்ல எங்க ஊர் தெரியாதான் அம்மாச்சின்னு தான் நாங்க சொல்றோம். நாங்களும் என்ன அம்மாச்சிக்கு தான் போக போறோம்.
ஆ
அங்க பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல நல்ல சாப்பாடுகள் எல்லாம் இருக்கு. என்ன சாப்பாடு இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
நிறைய இருக்கு. இடியப்பம், புட்டு, புறக்கண்மா இதுன்னு சொல்லி நிறைய இருக்கு.
இடியாப்பம், புட்டு, புறக்கண்மா, இலக்கஞ்சி, மற்றது பயறு, கடலைன்னு சொல்லி ஏகப்பட்டது இருக்குது. நாங்கள் அதுதான் சாப்பிடுவோம்னு சொல்லி போய் கொண்டிருக்கோம். என்ன
அதான் சாப்பிட்றோம் நாங்கள். இன்றைக்கு உங்களுக்கு காட்டுறோம்.
ஒவ்வொரு நாளும் அதுதான் சாப்பிட்றோம். நாங்கள் இன்றைக்கு காட்ட போறோம். இந்த அவிச்ச சிக்கன் எல்லாம் சாப்பிடுறதுனா சரி வரல, என்ன ஒத்து வருது இல்லை கொஞ்ச நாள். என்ன சொன்னா இப்ப ட்ராவல்ல இருக்கிறதால, அதாவது பயணம் தானே, ஊர்ல இருந்தா வீட்டுல இருந்து சாப்பிடலாம். இப்ப திருவண்ணாமலை வந்ததுல இருந்து ஓடி ஆடி இருக்கிறதால என்னால அவிச்ச சிக்கன் எல்லாம் சாப்பிட முடியாது இருக்குது. ஆகியால இந்த அவிச்ச சிக்கன் முட்டையெல்லாம் சாப்பிடணும் தானடாப்பா.
ம்
இப்ப என்ன வேற சாப்பிடுறேன்னு சொன்னா பயறு, கடையில மத்தியானம் சோறு, மீன் கறி, என்ன அந்த மாதிரி தான் சாப்பாடு போய்கொண்டிருக்கு.
ஓ
நல்லபடியா போய்கொண்டிருக்குது. இப்ப நாங்கள் எங்கட பச்சைக்கிளி எடுத்துக்கொண்டு புறப்படுவோம். என்ன பச்சைக்கிளி கொஞ்சம் சவுண்டு நல்லா இருக்கு.
அதனால வடிவா செஞ்சாச்சு.
என்ன இப்ப
நேற்று ஃபுல்லாக செஞ்சாது.
450 ரூபா கொடுத்து செய்துட்டாங்களே. என்ன
7500 ரூபா கொடுத்து செஞ்சு வேலை செய்யலை, 450 ரூபா கொடுத்து வேலை செய்யுது. அப்போ நான் சென்னையில் அடியா வேறு செஞ்சாலும் ஒரே வேலை தானே.
7500 ரூபா கொடுத்து செய்த வேலை வேற இடாப்பா. இல்ல அது வேற லைட்டுகள் அதுகள்னு சொல்லி கணக்க பவருக்கு கணக்க வேலை செய்யல தான் நாங்கள்
ஓ லைட்டு அந்த காடு கவரண காடு தான்ற
கணக்கெல்லாம் காட்டி பூட்டி அப்படி எல்லாம் கணக்கு விளையாட்டுகள் செய்து நாங்கள்.
காடு தான்றதுக்கு
அது அது வேற. இது சில்லுகள் அதுகள் சொல்லி கணக்க வித்தைகள் காட்டினது தெரியும் தானே. பிரேக்குகள் அதுகள்னு சொல்லி
நிறையா செஞ்சது. இன்றைக்கு க்ளீனாக நிற்கிது ஆட்டோ.
மற்ற கணக்க சாமான் மாத்தினது.
ம் இன்றைக்கு க்ளீனாக நிற்கிது ஆட்டோ.
சரிவா
என்ன
ஆட்டோ இருக்கா உள்ளுக்கா கிளீன் பண்ணணும் இருக்கா, வாட்டர் சர்வீஸ் ஒன்று போடணும். என்ன என்னடாப்பா இது சர்வீஸ் ஒன்று போடணும்,
ஓட்டோ ஆட்டோ சர்வீஸ் ஒருக்கா போடணும். ஸோ நான் நினச்சேன் இங்கிலீஷில் கிரியோன் இருக்காது ஓட்டோன்றதான்.
போட்டா தான் சரி. மற்றது திருகோணமலையில் இருக்கிற இடங்கள் எல்லாமே எங்களுக்கு சொல்லுங்க, நாங்கள் போய் உங்களுக்கு எல்லா இடங்களையும் காட்டுறோம். இங்க நிக்க
நாங்கள் நினைக்கிறோம் திருகோணமலை வந்தது ஒருத்தரும் சரியாண்டு.
எல்லாருக்கும் தெரியும். என்ன இப்ப வீடியோ போட்டுடாப்பா, இப்ப எல்லாருக்குமே தெரியும்.
ம்
சொல்லுங்க எங்க எங்க போகணும்னு சொல்லி. இந்த சல்லி எல்லாம் சொல்லி சல்லி என்ற இடம் கிடக்கும்.
சல்லி கோயில்.
ஓ அங்கெல்லாம் நல்ல இடமா ஒருக்கா போய் பார்க்கணும். வந்து நாங்க இடத்தையும் பார்ப்போம். என்ன அதான் இப்படி காய்ச்சி கொண்டுருங்க கொஞ்ச நேரம். நீங்க இப்படி வச்சு காய்ச்சி கொண்டுருங்க.
ம்
கதை கட்சி என்னடா கதைக்கா இருக்கிறீங்க?
அதை
நீ என்ன கடை நீ?
ஒரு வரியத்துல லைசன்ஸ் ஏதோ இதாகிறேன்னு சொல்லி எக்ஸ்பயர் ஆகிறேன்னு சொல்லி ஏதோ சொன்னீங்க.
ஓ, எனக்கு இந்த வருஷம் முடியுது, இந்த பிறந்த நாளோட முடியுது இந்த வருஷம்.
இந்த வருஷம் பிறந்த நாளுக்கு எங்க நிற்கிறப்புல?
இங்க ஊர்ல வேற எங்க நிக்கிறது?
இங்க திருகோணமலை ஊராக்கியாச்சோ?
திருகோணம் எல்லாம் ஊர் தானடா எங்களுக்கு.
அடே உங்களுக்கு அது என்ன பேராடா?
திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, மற்றது இஞ்சால கிளிநொச்சி, வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார், யாழ்ப்பாணம், அங்கால கிடக்கிற மிச்ச மாவட்டம் எல்லாமே எங்கட ஊர் தான். இப்ப இந்த மற்ற ஊர்களை பேர் சொல்லிட்டு கோவிக்காதவங்க எல்லாமே எங்கட ஊர் தான்.
ஆ சரி எடுங்க போ. இப்படியே ஓடுவீங்களா நீங்க? இப்படியே ஓடினா போலீஸ் இல்லை பிடிப்பினா
இங்க இந்த இடம் தானுங்க பாத்தீங்கன்னு சொன்னா அலஸ் தோட்டம். அலஸ் தோட்டத்தை வெளியில காட்டுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அலஸ் தோட்டம் ஒரு நாளைக்கு உங்களுக்கு அலஸ் தோட்டத்தை வடிவா சுத்தி காட்டுறேன்னு சொன்னா இங்க அதிகளவான டூரிஸ்ட் வார இடம் உண்டு. இப்ப சீசன் மெல்ல மெல்ல ஸ்டார்ட் ஆகி கொண்டு இருக்குது. இப்ப விட்டுருப்பாரு எனக்கு. இப்ப ஒரு பின்னர் டைம் வந்தீங்கன்னு சொன்னா இது ஃபுல்லா வெள்ளைக்காரர் தான். நம்பாட்டி பாருங்க, இப்ப இந்த வீதிக்கு இறங்கினாலே ஒரு வெள்ளைக்காரரை காண விட மாட்டீங்க. அப்படித்தானுங்க. அந்த பாருங்க காட்டு காட்டு ஆக்களை
அதை மாதிரி இங்க இருக்கினா.
அங்க அதுல பாத்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்க ஆக்களை இந்த ஒரு
ஏன்னா அப்படி வெளியில போன் பிடிக்க யாராச்சும் போனை பிடுங்கி கொண்டு போடினோம்ன்ற ஒரு பயம் உண்டு.
இந்த இடங்கள்ல பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அதாவது ரோடு வழியா ஃபுல்லா வெள்ளைக்காரர் தான் இருக்கணும். இப்ப கபரனை காட்டுக்க போனா யானையை காணா போவோமே, யானை கண்டே திருவோம்.
யானையை காணாம ஒரு யானையை காணாம கபரனை காட்ட தாண்டேலான்ற மாதிரி அலெக்ஸ் கார்டுனா சீசன் டைம் ஒரு வெள்ளைக்காரரை பார்க்காம தாண்டேலாது.
அப்படி ஒரு இடம் உண்டு தான் இந்த அலஸ் கார்டன்.
ம்
உங்களுக்கு தெரியும், இங்கதான் நான் சின்ன வயசுல வேலை செஞ்சேன். சின்ன வயசுல ஒரு 17 18 வயசுல, அந்த வயசுல வேலை.
ம் இப்ப நீங்க பெரியா கல்லானே.
ஓ, இப்ப கொஞ்சம் வளர்ந்துட்டோம்டாப்பா. இப்ப முதல்ல அம்மாச்சிக்கு போவோம், அம்மாச்சியில போய் சாப்பிடுவோம். நீண்ட என்ன நான் சாப்பிட போறாடா?
ஓ பாப்போம், அங்க போய் யோசிப்போம், அங்க போய் யோசிப்போம்.
இல்ல புட்டு வேற, இண்டை புட்டோ,
இந்த புட்டு சாப்பிடுற பிளான் இல்ல, பாப்போம் அங்க போய்.
இடியப்பம், சம்பல், குண்டு தோசை,
எல்லாம் கூட புட்டு, குண்டு தோசை, இடியப்பம், குழல் புட்டு,
மற்றது இடியப்ப புட்டு, என்ன இடியப்ப கொத்து, புட்டு கொத்து எல்லாம் எல்லாம் இருக்குது அங்க.
குழல் புட்டு,
நான் என்ன வாங்க போறேன்னு சொல்லு. அப்போ கடலை இல்ல பயறு, மற்றது ஒரு இலக்கஞ்சி, அவ்வளவுதான்.
பயறு,
இப்ப நாங்கள் வந்தாச்சு. அந்த இடத்துல நம்மாச்சி இருக்குது. அந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த உள்ளூர் உற்பத்தி பொருட்களும் வச்சு வித்து கொண்டிருப்பினோம். மற்றது மரக்கறி சந்தை, ஒரு அந்த மரக்கறி விற்கிற இடம் அங்க இருக்குது. இப்ப எத்தனை மணி? 8:30 இருக்கும் போல, 8:30 9 மணி இருக்கும் போல. என்ன இப்ப?
கிரவுட்டை பாத்தியலோ?
ஓ, நல்ல கிரௌடடாப்பா.
இதை விட கிரவுட் நிற்கும்.
ஓ, ஒவ்வொரு டைமை பொறுத்து இங்க கொண்டு விட போறோம் போல இன்றைக்கு.
ம் கீழே விழ போகிறோம்.
சரிங்க. ஆனா இதுல என்ன நல்ல விஷயம்னு சொன்னா, நல்ல வெளியில இருந்து சாப்பிடலாமே நாறுதல. எந்த போற அங்க போய் இருந்து சாப்பிடுவோம், அங்க போய் சாப்பிடுவோம்.
நாங்கள் இன்றைக்கு அந்த நிழலுக்கு சாப்பிட போகிறோம்.
ஒரு நாளும் போய் சாப்பிடல அங்க.
ஓகே,
வாங்க வாங்க, அப்படியே வாங்க.
எனக்கு என்ன வேணும்னு சொன்னா பயறு கவுப்பி. இந்த இடம் இல்லை,
ஆ
இந்த இடம் இல்லை கிடக்கு. இல்லாட்டி அங்கே போவோமா?
ஓ எங்கேருந்தாலும் உங்களோட இஷ்டம்.
அது ஓகே, அது ஓகே, இந்த இடம் ஓகே.
நிழலான இடமா பாருங்க,
இந்த இது ஓகேயா இருக்குது. இது ஓகேயா?
அது நல்ல நிழலானது.
அது நல்ல நல்ல இல்லைண்ணா.
ஆ
இந்த விவசாயத்து நிற்கலாம். கமநல சேவைகள் நிலையம் இருக்குதா? ஓகே தானே? இப்போ எனக்கு என்ன புதுசு தானே.
ஆ
என்ன எனக்கு இப்போ என்னென்ன வேணும்னு சொன்னா, எனக்கு பயறு அந்த சம்பல் கொஞ்சம் கூட வச்சு, மற்றது இலக்கஞ்சி வாங்கி விடுவா. நீங்க என்னென்ன வாங்க போறீங்க? இந்த
நான் போய் பிளான் பண்ணி தான் வாங்க போகிறேன்.
பிளான் பண்ணி வாங்க போறீங்க. அப்போ இன்றைக்கு பெரிய வேட்டை ஒன்று இருக்கு போல.
ம் நான் இப்போ கொண்டு வர காசை பாருங்க, நான் கொண்டு வர சாமானையும் பாருங்க.
என்னென்ன சாப்பிட போற இன்றைக்கு? எவ்வளோ கொண்டு போகும்?
600 ரூபா பட்ஜெட்.
600 ரூபா பட்ஜெட்டுக்கு என்ன
600 ரூபாய கூட.
600 ரூபா கூட.
நான் போயிட்டு வாரம் பாருங்க.
2 குண்டு தோசை, 2 இடியப்பம், 2 ஒரு புட்டு எல்லாம் கலந்து அடிச்சு கொண்டு வா.
அப்படி நல்லா கலந்தடி.
இந்த வேறங்க ஒன் முடியன் பூரா. இந்த இங்கதான் பாத்தீங்கன்னு சொன்னா அம்மாச்சி இருக்கு, நல்ல க்ரௌடா இருக்கிறது நார்மலாகி. இந்த
முதலாவது ஐட்டம்.
இது முதலாவது 100 ரூபா. 100 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பயறு வந்திருக்கு, பச்சை பயறு. மற்றது அந்த கட்டர் சம்பல் வந்திருக்கு முதலாவதாக. ஆள் பேருங்க இங்கே குரக்கன் கஞ்சி வருது, மற்றது இலக்கஞ்சி வருது. இது ரெண்டாவது.
ம்
எல்லாத்தையும் கொண்டு வா, ஆறுதலாக சாப்பிடுவோம். என்ன என்ன கணக்க சாமான் கொண்டு வர போறான் போல. மொத்தமாக இவ்வளோ வெளியாண்டு சொல்லி பார்ப்போம். என்ன இன்னும் இடியப்பம் வருது. என்ன இடியப்பம் மட்டும்தான் இன்றைக்கு?
ம் இந்த டயட், இந்த டயட்,
இடியப்பம் மட்டும்தான் இன்றைக்கு? ஆ இல்லை மற்றபடி கணக்க வாங்குவ.
இந்த டயட் கணக்கத்தான்.
ஏண்டா
இந்த இது இப்போ வந்திருக்கு. இனி அங்கே டீ வரும்.
டீ வரும் வேற, அப்பம் வாங்குவ, தோசை வாங்குவ.
இது முடிய டீ வரும். அப்பம் இந்த இடத்த என்ன பிரச்சனைண்டா அப்பம்.
ஆ
அப்பத்துக்கு டிமாண்ட் கூட.
ஆ
அப்பம் சொல்கிறேன்டா ஒரு அரை மணி அது சொன்னா தான் சாமான் கையில் வந்து சேரும்.
இப்போ என்னண்டா சௌரங்கள் வெறும் 290 ரூபாய்க்கு நாங்கள் இவ்வளவும் வாங்கினாங்கள். இதுல பயறு இருக்குது, பயரோட சேர்த்து சம்பல் இருக்கு வேறங்கோ. மற்றது குரக்கன் கஞ்சி என்ன மாதிரி இருக்கு? இனிக்குதோ உரைக்குதோ குரக்கன்? ஆ
ஒரு அளவான இனிப்பு,
அதுக்கு என்னென்ன போட்டுருக்கு? பயறுகள், கவுப்பி.
பயறு, சோறு, கவுப்பு, அது பிறகு பபுள்ஸ் பபுள்ஸாக போட்டு விளக்கு என்ன விஷயம் என்று விளங்கையில் நல்லா இருக்கிற
ம் ம் நல்லா இருக்கு என்ன?
இடியப்பம் வாங்கியிருக்கோம்.
ஆ
நல்ல இடி சம்பல், சொதி சொதி பருப்பு.
இப்போ நேற்று என்ன சாப்பிடணே?
நேற்று என்ன சாப்பிட்னா?
ஆ
நேற்றும் இதே ரோட்டுன்னா நான் புட்டு.
புட்டு என்ன?
ம்
இந்த இரவு வந்தார் மத்தியானம் ஒரு பின்னேரம் மேல வந்தா இல்ல குண்டு ஏதாவது இடி இஞ்சால அப்பம் வைப்ப, இஞ்சால புட்டு வைப்ப, இஞ்சால சுசியம் வைப்ப, இஞ்சால ரோல் வைப்ப.
அது இதாகும், அது இதாகும்.
ஏன்?
அது வேலஞ்ச கலப்பில் வந்து, வேலஞ்ச கலப்பு நித்திர வண்ட கலப்பில் வந்து, நித்திர வண்ட கலப்பில் வந்து சாப்பிட்றது கூட.
ம் என்ன வேலை? என்ன வேலை? ஆ ஆ வேலை கலப்பு. ஏன்னா சிரிப்பு வந்துட்டு டாக்டர் வேலை கலப்புன்னு சொல்ல.
உண்மைக்கு 290 ரூபாய்க்கு அது ஒரு நல்ல சாப்பாடு. அதாவது என்னன்னு சொல்றது, உடம்புக்கு தேவையான சத்து என்ன இதில் கிடைக்குது என்ன, ஒரு சத்தான சாப்பாடும் விலையும் குறைவு. இப்போ நார்மலாக ஒரு இது சாப்பிட்றதாலே ஒரு கடைக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் ஒன்று வாங்குறாலே நார்மல் 600 ரூபா வேணும் என்ன. இப்போ ரெண்டு பேர் 290 ரூபாய்க்கு சாப்பிட்றோம்.
ம் யாராச்சும் பட்ஜெட் டூர் வந்தால், பட்ஜெட்டாக டூர் வந்தால் இங்கே சாப்பிடலாம்.
300 ரூபா 300 ரூபா. ம்
கிட்டத்த சொல்லுங்க பலமா இங்கே கிடாக்கண்டு.
திருகோணமலையில் அலஸ் தோட்டம் மூன்றாங்கட்ட இப்படி கணக்கிடங்கள் இருக்குடா அம்மாச்சி. திருகோணமலையில் ஏகப்பட்ட இடங்கள் இருக்கு.
ஓ கிடாக்கு. ஓ நாங்கள் சாப்பிட்றது விட.
மூன்றாங்கட்டை என்று சொல்றவங்கள.
ஓ டிசைன் போட்டு நிற்கிறேன் சொதி விட்டு.
ம்
இத்தரைக்கு நான் சாப்பிட்டு முடிச்சிருப்பேன்.
இப்போ கடைக்கு என்ன செய்வோம் நாங்கள் பிளான்?
நடக்கி முதல் சாப்பிடுவோம், அடுத்ததாக போய் வேலையை செய்வோம்.
ஓ சாப்பிட்டு சாப்பிட்டு தாண்டா பிளான் போடலாம்டா.
ம் இந்த கண்ணாடியை கிளையன் தூசா போட்டிருக்கிறாங்க.
கண்ணாடியோட நீ வீடியோ காணி போட்டு நீ அதை விட இப்போ இந்த விஷயத்த சொல்லு, என்ன செய்யலாம் ஏதாவது வித்தியாசம்? இப்போ அங்கே கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னா வேலை நடந்து கொண்டு இருக்குது. நேற்று அந்த ஃப்ரண்ட் ஆஃபீஸ் நேரத்தை கொஞ்சம் அடிச்சு கொண்டு வந்து உயரம் காணாண்டு கொஞ்சம் ஏற்றினாங்க என்ன.
ம் வேலையால் போய்க்கொண்டு இருக்கு.
ம் போட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா பாரெல்லாம் கூட்டிடுவோம் என்ன மேலே
போட்டெல்லாம் படம் பார்த்துருப்பீர்கள் போன வீடியோவில்.
போட்டு எப்படியும் பாரெல்லாம் கூட்டிடுவோம்.
ம்
மற்ற என்ன சொல்ல? ம்
மற்ற என்னதை சொல்கிறது,
இப்போ எத்தனை நாள் வந்ததா? இப்போ 5ஆம் தேதி வரைக்கும் நாங்கள் என்ன இப்போ 20 21, இப்போ 20 21ஆம் தேதி.
4ஆம் தேதி வலிக்கிட்டு நாங்கள் 21ஆம் தேதின்ட்டு.
ம்
அதாவது இந்த வீடியோ எடுக்கப்படுறது 21ஆம் தேதி.
ம் இந்த வீடியோ போடப்படுறதும் 21ஆம் தேதியாக தான் இருக்கும்.
ம்
இப்போ சல்லி கோயிலுக்கு போய் ஆகணும்டா. அங்கேடாப்பா வல்வெட்டித்துறை சௌரங்கள் இருக்கணுமா கேள்விப்பட்டனே.
பேர் மட்டும் கேள்விப்பட்டேன்.
மேடம் திருவண்ணாமலையில் ஏகப்பட்ட இடங்கள் இருக்கு. ஒவ்வொரு கிராமங்களையும் போய் நான் காட்டணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். உங்களோட கிராமங்களையும் அதாவது நீங்க வீடியோ மூலம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க.
எங்களுக்கு கொமெண்ட் பண்ணுங்க, இல்லாட்டி வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. என்னடா எங்களுக்கு அவ்வளோண்டு இடம் தெரியும்.
ஓ கோல் பண்ணா கணக்கு கோல் வருது, இது ஆன்சர் பண்றேன்னு தெரியல. வாய்ஸ் மெசேஜ் என்னடா டக்குன்னு பார்த்துருவோம், என்னடா வாய்ஸ் மெசேஜ் வந்திருக்குன்னு சொல்லி.
ஓ
என்ன இதான் நம்பர் 076 40 188 43. என்ன கோல் அடிக்கடி வாரது, அதால இது ஆன்சர் பண்றது என்ன செய்யறேன்னு தெரியாது. இருக்கு. வாய்ஸ் மெசேஜ் தெரியும் எப்பயுமே இருக்கும். என்ன நல்லா இருக்கும். மற்றும்படியடா சம்பளம் இருக்கு தானே, கடன் முறைப்பா வர்றது இந்த முறை கொஞ்சம் முறைப்பு குறைவு.
நான் சாப்பிட்றதில்ல சத்தான உணவு.
இந்த குரக்கங்கஞ்சி வந்து குரக்கங்கஞ்சிக்கு அடிக்ட் ஆயிட்டா போல என்ன.
ம்
ஆ
உங்கள் குரக்கங்கஞ்சி ஒன்று குடித்தாலே சரி, வயிறு பும்பி போகும்.
ம் ம் இப்போ
இப்போ குரக்கங்கஞ்சி இடியப்பம் வாங்க, அடுத்து ஒரு டீ ஒன்று வாங்க போகுது.
ஒரு ரோல்
ரோல் வடை எனக்கு அவ்வளாண்டு இங்கே பிடிக்கல.
மற்ற காளான் சூப் இருக்கும் இங்க என்ன
காளான் சூப் பின்னேரம் மட்டும் வந்தால் தான் குடிக்கலாம். பின்னேரம் மட்டும் ஒரு 5 மணி வந்தால் அது ஒரு தரமான சாமான் உண்டு.
ஒரு 5 மணிக்கு வந்தீங்கன்னா எடுக்கலாம். ம் ம் அங்கே அந்த மரத்தை பாருண்டு, அந்த மரத்தை பாரு, புதா கலர் பூ புத்தி இருக்கு.
5 மணி, அதாவது விடியல இல்லை பின்னேரம். ம் ஆ
ம் பார்த்தானே, காளான் சூப் இருக்கு, மரக்கறி சூப் இருக்கு.
மரக்கறியா இங்கே மச்சம் இல்லை, கொஞ்சம் மச்சம் இல்லை,
கொஞ்சம் மச்சம் இல்லை. மற்ற மத்தியானமும் துறக்காது என்ன?
மத்தியானம் இல்லை சாப்பாடு.
ம்
அதாவது இந்த சாப்பாடுகள் முடிகிற நேரம் கடை அப்படியே கடை இப்போ பூட்டி விடும்.
ம்
அது பிறகு
பின்னர் ஒரு 4:30 5 மணிக்கு ஆரம்பிக்கும். ஆனால் சாப்பாடுல குறை சொல்ற அளவுக்கு இல்லைங்க. அம்மைக்கு அருமையான சாப்பாடு, அதோட இயற்கையான சாப்பாடு, பெருசா அந்த கலப்படங்கள் இல்லை.
அதை விட நல்லா க்ளீன். எல்லாரும் தலையில் தொப்பி க்ளவுஸ் எல்லாம் போட்டு தான் போயிருக்கு.
இந்த ஆஃபீஸுக்கு போறார்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே தான் வந்து சாப்பிட்டு போய் நான் கூடுதலாக பார்த்துருக்கோம். என்ன இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா சகோதரங்கள் எங்கட கடைக்கு வந்தாச்சு.
ம்
என்ன வந்தாச்சு கடைக்கு?
ஆ ஒரு காற்றுக்கு பறக்க போகிறோம்
எங்க நிக்கிறோம் இப்ப? காத்துக்கு தலைவர் பிறகு எல்லாம் இப்ப எங்க நிக்கிறோம்? வர சொல்லு.
நாங்கள். இப்போ tamil bros clothing ரெண்டாவது பிரான்ச்சில் நிற்கிறோம்.
ரெண்டாவது பிராஞ்சில் நிக்கிறோம். என்ன வெள்ளையா வந்துட்டோம்டா. டே வெள்ளையா வந்துட்டோம்டா.
ஆ இதெல்லாம் கிரீம் என்று சொல்லாம எல்லாம் நேச்சுரல்.
ஆனா புண்ணு அலஞ்ச இது அந்த பருக்கள்
கிட்ட வந்தால் அந்த அடிவாடு அழுவாங்க. இதில் இந்த வெட்டு விழுந்தது, இந்த எல்லாம் போன முறை சண்டையில் வெட்டு விழுந்தது.
பாருங்க. ஃப்ரண்ட் வைஸ பாத்தியா? ஏ நல்லா இருக்குடா. என்னடா இனி பலகைய குழுவினா சரிதானே?
என்ன சாமா?
என்ன நல்லா இருக்கு. என்ன
ம் இதுக்கு
இந்த இதுல உள்ளுக்க கார் நிக்குதுடா. உள்ளுக்க உங்க இந்த பக்கத்துல இருந்து பாரு கார் நிக்குது.
என்ன சாமா?
சோத்த கலர் இருக்கா? இந்த இந்த உள்ளுக்க நிக்குது பாரு. தெரியுது.
ஓ நாங்கள் வாங்கி விட்டு கிடக்கு காரம் ஆட்டோ முழு தான்.
உள்ளுக்க தான் பட்டு இருக்கிறோம். உங்க உள்ளுக்கான் பட்டு கிடக்கு, பார்த்தா அவங்களுக்கு தெரியும். சரிங்க, நாங்கள் இப்ப அண்ணா வரட்டும், அது மட்டும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். அந்த ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேசையை கொண்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி. இன்னும் செய்து முடியல. முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பின்பக்கம் வச்சு எல்லாமே தேய்ச்சது பார்த்துருப்பீங்க. அதாவது கடும் வேலி உண்டு, கடும் தூசு. இந்த மாதிரி தான் நாங்கள் ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேசை செய்கிறோம். இதில் பார்த்தாலே விளங்கும் உங்களுக்கு எப்படி இருக்கு பார்க்கறதுக்கு. இது நார்மல் சப்பு பேலை தான். ஆனால் பேரம் தானுங்க. இந்த உயரத்தெல்லாம் வேற, இந்த உயரத்தெல்லாம் வரப்போகுது. முதல் போல கட்டியாக தான் செய்தது. நான் சொன்ன அண்ணாக்கு, அண்ணா இந்த உயரம் குறைவாக இருக்குது, கொஞ்சம் உயர்த்தும். அதாவது உங்களை நெஞ்சின் மட்டத்திலே இருக்கணும். அப்போதான் அந்த கம்ப்யூட்டர்களில் டச் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இல்லாட்டியா கீழே இருக்கணும், அப்போ கஷ்டமாக இருக்குமென்னு சொன்னேன் அண்ணா. நல்லா இருக்கு. என்ன என்ன நான் சொல்லக்கூடாது, நீங்கள் தான் சொல்லணும். எப்படி இருக்குது பார்க்கறதுக்கு? என்னன்னு சொன்னா நாங்கள் இப்போ மரக்கடைக்கு போக போகிறோம். மரக்கடையில் போய் ஏதோ பார்க்க வர சொன்னவர் அண்ணா, அதாவது ஏதோ ஒன்று மரம் பார்க்க வர சொன்னா அதுக்கு தான் நாங்கள் இப்போ வலிக்கிட்டு போகிறோம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஓவர்டேக் பண்ணுறதுன்றது பெரிய வேலையாக கிடக்கு. ரிங்கோக்கு வந்தனா ரிங்கோவில் எந்த இடத்துலையும் அந்த சிக்னல் சந்து இயக்கானையில் எங்கேயா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நாங்கள் மரக்கடைக்கு போய் கொண்டிருக்கிறோம். மரக்கடையில் போய் மரம் பார்க்க போகணும். என்ன மரம் பார்க்க தான் வர சொன்னவர், பார்ப்போம் என்னன்னு சொல்லி.
இப்போ ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேசையும் செய்து கிட்டத்தட்ட அரைவாசிலாம் இருக்குது. இந்த இடத்துல நாங்கள் அன்னாசி பழங்கள் அதெல்லாம் வாங்கலாம். இந்த ரோட்ல பழங்கள் வச்சு விற்பின மற்றவங்கால தொங்கல்ல பாத்தீங்கன்னு சொன்னா கந்தலா தயிரும் வச்சு விற்கிறவ. கந்தலா தயிர் இதுல பழத்தை ஊற போட்டு வச்சிருப்பேன் இந்த இடத்துல. அன்னாசி பழம், எம்புக்க அந்த வீடியோல பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி அங்க அந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்ட்ராபெரி இருக்குது. இப்ப எந்த ஒரு இப்ப இருக்கோ தெரியல, இப்ப ஸ்ட்ராபெரி இருக்குது. ஒரு பின்னேற டைம்ல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல கந்தலா தயிரும் வந்திருக்கும். எந்த மரக்கடைன்னு தான் விளங்கையில கடல் முடிகிற இடத்துலன்னு சொன்னவர். இந்த இதே மரக்கடை, இதுதான் மரக்கடை. வாத்தியோ பிடிச்ச ஒரு ரோட்டை விட்டு ரோட்டு போறதுதான் கஷ்டமா கிடக்கு இங்க. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இங்கதான் பலகை எடுக்க வந்திருக்கோம். முதல் முதல்ல இங்கதான் பலகை பார்க்க வந்தது. முட்டை போதும், முட்டை போதும். அங்க வேற பலகை வருது. வேற என்ன இருக்கானா? அவ்வளவுதானே. சரி அண்ணா. ஓகே. இல்ல பலகையை பார்த்து நீங்களும் சீவி கொண்டு அப்படி இதுலயே வச்சு சீவி கொண்டு வந்திருக்கிறார். இந்த போன் அடிக்கடி வரும் தானடாப்பா. போன் ஆட்டோ ஓடிக்கொண்டு தானே அடிக்கடி வரும். பைத்தியம் பிடிக்கும் ஆட்டோ ஓடிக்கொண்டு இருக்கல போன் வந்தா. நிப்பாட்டவும் இல்லாது எங்கேயா இடையில நிப்பாட்டுக்கு கேட்கல மஞ்சள் கூட தான் நிற்கும் எங்கேயாவது. உண்மைக்குமே பாத்தீங்கன்னு சொன்னா லண்டன் அன்னைக்கு நான் நன்றி சொல்லி ஆகணும். லண்டன் அண்ணா யாருன்னு நீங்கள் கேட்பீங்க. இந்த கடைக்கு சொந்தக்காரர் பாத்தீங்கன்னு சொன்னா அவர் தான். என்ன அவர்கிட்ட எனக்கு பிடிக்குமான்னு சொன்னா அவர் கதைக்கிற விதம், அதாவது இப்ப என்னை விட அவர் மூப்பு ரெண்டாலும் என்ன அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு தான் கதைப்பார். உண்மைக்குமே ஒரு நல்ல மதிச்சு கதைப்பார். அதான் முக்கியமான ஒரு விஷயம் உண்டு. ஒரு நாளைக்கு அவர்கிட்ட ஹோட்டல் என்ன மேல என்னென்ன ரூம்கள் இருக்கு, என்ன மாதிரி ரூம் இந்த வசதிகள் எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹாலிடே வேலா ரூம்ஸ் இந்த இப்போ உள்ளுக்குள்ள இப்போ மரம் எல்லாம் கொண்டு வந்து இறக்கியாச்சு, வேலை நடந்து கொண்டு இருக்கு சகோதரங்கள். என்ன பெயிண்ட் என்ன சொல்றது, என்ன சொல்றது?
பெயிண்ட் தான் போட்ட பேஸ், போட்ட base போட்ட பேஸ்.
Border base. Okay okay. இது அதாவது எல்லாம் ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேசை முடிச்ச அப்புறம் இப்போ எந்த ஒரு வேலை ஒன்று இருக்கு என்ன இதுக்கு அப்புறம் கடைசியா?
ஒரு ஃபினிஷிங் டாப் கோட் உண்டு கடைசியாக அடிச்சு விட்டது.
ஆ இந்த மாதிரி கலர்லாம் இருக்கு பார்க்க. அந்த டீ இந்த கலர் நிறைய இருக்குது என்ன
பீக் தான்.
சகோதரங்கள். இப்ப என்ன விஷயம்னு சொன்னா, இப்ப பின்னேற நாங்கள் இந்த வந்த நாங்கள் வேலை நடந்து கொண்டு இருக்குது. இப்ப எங்க போக போறோம்னு சொன்னா மறுபடியும் அம்மாச்சிக்கு போக போறோம். என்னத்துக்கு அம்மாச்சிக்கு போக போறோம்னு சொன்னா அங்க போய் காளான் சூப்பும் குடிச்சு நீ என்ன சாப்பிட போற சொல்லு, என்ன சாப்பிட போற?
காளான் தான் குடிக்க போகிறோம்.
காளான் வேற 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 அஞ்சாறு அடுக்குவியே,
ஆ அடுக்கு இந்த முறை அடுக்கிற உடம்பு கூடிட்டு.
உடம்பு கூடுது என்னோட விளங்குது என்னோட கூடுறது என்ன?
ஆ ஆ
காளான் சூப்பும் மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா கடலை இருக்க மாட்டேங்கிறேன். கடலையும் சாப்பிட்டுட்டு அப்படியே ரூமுக்கு போயிட்டு பேருந்து அப்படியே ஜிம்முக்கு போயிட்டு பேருந்து திருப்பி கடைக்கு வந்துட்டு அப்படியே பயணம்தான். ஒவ்வொரு நாளும் விளைச்சல்லாம் என்ன செய்யறதுங்கோ. நாளைக்கு என்ன வீடியோட எடுப்போம்?
நாளை பார்ப்போம் மப்பில் வா தெரிஞ்சு.
நாளைக்கு ஒரு இடத்த போவோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்த காட்டுவோம். என்னத்துக்கு சும்மா இருப்பான், என்ன நித்திர விழுவான் ரூமுக்கு இருந்து.
ஆ
ரூமுக்கு போனா நித்திரை தான் வருது.
தலையா சுத்துது அதுக்கு போ.
அதுக்கு ஒரு நித்திரை தான் பெரு நித்திரை ஒன்று உடம்பேக்கில்ல. என்ன கடவுள் என்னத்துக்கு கடவுள் நித்திரை விடுற வேற கிடக்குது. இன்றைக்கும் அப்படித்தான் இருந்தது நித்திரை விடல. நீ ரூமுக்கே போகக்கூடாதுங்க, எங்கேயாவது வெளியில சுத்தி திரிக்க வேணும். இப்போ இரவுக்கு நித்திரை வராது. இப்ப நித்திரை உண்டா இரவு நித்திரை வராது. இரவு 11 மணி 12 மணியா நித்திரை வர. அதை விட ஒழுங்கா நித்திரை விடலாம் இருந்தோம்னு சொன்னா வடிவா இரவுக்கே நித்திரை விடலாம் 8-9 மணிக்கு. அதுதான் நாளைக்கு செய்யணும். நாளைக்கு வீடியோ எடுத்து போட்டு 8-9 மணிக்கு நித்திரை விடுவோம். விடிய நித்திரை உடம்பு கூடாதுங்க. வாங்க இப்ப வலிக்கிடுவோம்.
எங்க ஒரு வேண்ட சீரு போனீங்க ஆட்டோவில்?
அப்படியே ஏதோ யோசிச்சு கொண்டு போறேன். அப்படி எங்கேயோ
ஒரு வேண்ட சீருக்கு ஆட்டோவை முறுக்கி கொண்டு போறான். அம்மாச்சி என்ன தான் நிற்கிறான்.
அப்படி எங்கேயோ போறேன். எங்க போறோன்னு தெரியாது. யோசிச்சு கொண்டு ரூமுக்கு போறேன் போல. என்ன யோசனை தெரியாது. ஓகே, இப்ப நாங்கள் யோசனை ரெண்டாவது இதுதான், என்ன செய்யலாம் அடுத்த கட்டம், அதாவது கடைக்கு எப்படி வழிபடுத்தலாம் அப்படித்தான்.
ம்
இப்ப நாங்கள் போய் காளான் சூப்பேம் கடலை வா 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 கடலை 100 ரூபா. இதில் பாருங்கோ, அம்மாச்சியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் சனக்கூட்டம் வந்து கொண்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்ன சகோதரங்கள், இந்த கடலை வாங்கி வந்தாச்சு. இந்த கடலையை பார்க்க என்ன ஞாபகம் வருது சொல்லுங்க பாப்போம். இந்த வேட்ட திருவிழாவுக்கு பையக்குள்ள கடலை கட்டி தருவினம், அந்த மாதிரி தான் ஞாபகம் வருது. என்ன காளான் சூப் வந்துட்டா?
ஒரு சாமான் வரவே இவ்வளோ நேரமா
என்ன இது போட்டு நீ அதுக்கு மிளகாய் எல்லாம் உப்பு எல்லாம் போட்டு நீ மிளகுத்தூள். ஆ இந்த வேறங்க இதுதான் காளான் சூப், நல்லா இருக்கும்.
எடுத்து வந்து வார்.
இந்த வேறங்க என்ன மாதிரி காளான் எவ்வளோ? 120 150?
150 ரூபா உண்டு.
ஒன்று 150 ரூபா. நல்லா இருக்கும் சாப்பிட்டா, உண்மைக்கு அருமையா இருக்கும். சாப்பிட்றது இல்லை குடிக்கிறது காளான் சூப். என்ன அறியாடாப்பா இன்னும் அடுக்கி கொண்டு வர வேண்டாம் பார்த்தா இங்கே வெறும் படையோட வந்து இருக்கிறார்.
சாப்பாடு இறங்குது.
இறங்குது ஏற்கனவே சொல்லி போட்டு வந்துட்டா அவங்க அப்பதான் சொன்ன நீ அவன் வருமா
சொன்னான் நேரம் செல்லும் போல. இப்போ வேண்டாம்னு சொல்லி போட்டு வடையை மட்டும் வாங்கிட்டு.
வேற ஏதாவது ஒண்ணுமாங்க இல்லை. வேற இரவு பசிக்கும் இந்த திடீரெண்டு உனக்கு.
ஓ திடீரெண்டு எழும்பி ஓடுறான்.
இப்பயே சாப்பிட்டா இரவு பசிக்காதானே? திடீரெண்டு இரவு பசிக்கும், ஒரு 9-10 மணிக்கு பசிக்கும் உங்க.
உனக்கும் இல்லை, உனக்கும் தான்.
ஆ ஆ அந்த நேரத்துல தண்ணியை குடிச்சிட்டு படுக்க வேணும். என்ன
ஆ சாப்பாடு கிடைக்க சாப்பிடல.
இதுதான் சாப்பாடு. காளான் சூப் வந்துட்டது. கொஞ்சம் மிளகு போடுவோம். மிளகா போட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பு. குடிச்சிங்கன்னு சொன்னா மூக்கால வலிக்கும். அப்படித்தான் கணக்கான உப்பையும் போட்டுட்டு நல்லா கலந்து போட்டுங்கோ. ஏற்கனவே மிளகு உப்பு எல்லாம் போட்டு தான் வேறு நாங்கள் இதுக்கும் கொஞ்சம் கூட போட்டு கிளக்குதுன்னு சொன்னா நல்ல ஒரே பேர் கட்டுமன்றதுக்காண்டி 150 ரூபாய்க்கு காளான் சூப் உண்மைக்கு நல்ல ஒரு விலை உண்டு. இது இந்த கமநல சேவைகள் நிலையம் இருக்குது தானே, அவங்களோட இதுதான், அதோட சேர்ந்து தான் இருக்குது.
என்ன விரிவாக்கம் கமன அது.
கமநல சேவைகள்னு சொன்னா விவசாயம் சம்பந்தப்பட்டதுடா. இந்த பூக்கண்டு இதுகள்.
ஆ
தராமங்கோ இங்கே இதுல முக்கியமான விஷயம் இந்த பாருங்க, கரண்டி வச்சா அப்படியே வருது, காளான் காளான் வருது நோமல. அருமை. ஏண்டா கொஞ்சம் புட்டு முயற்சி செய்து பார்க்கலாம் தானடா அப்ப கபிலாஸ். ஆ
இப்போ பசி இல்லை, இப்போ பசி கேட்க இப்போ சாப்பாடு இடவாது.
பசிக்கே சாப்பாடு கிடையாது, மெலிகிறா உடம்பு மெலிக்கிறா போல. ஏதாவது விஷயம் இருக்குதோ?
ஒன்றும் இல்லை,
இப்ப சும்மா மெலிய மாட்டாயே,
சும்மா இங்கே பாருங்க கணக்கு போட்டு நிற்கிறேன்.
சும்மா கதை இப்படி கதைச்சது கதை
என்ன புட்டு கிடாக்கு சூடா, அது கேஷுவலாக கதை கேட்காண்டா, கேஷுவலாக கதைக்கிற மாதிரி வேறு. இப்போ நான் திரும்பி கதையான்னு சொன்னால் ஸ்கிரிப்ட் மாதிரி கிடக்கும் எனக்கு.
என்னடாப்பா? அதுதான்டா அரைவாசி பேர் செய்யணும்டா. அப்ப நீ கதைச்சது தானே திருப்பி கேட்க போற கதை.
அதுதான் எனக்கு அப்படி கதைச்சா எனக்கு ஏதோ நாடகம் நடிக்கிற மாதிரி கிடக்கும் கதை கேட்கல.
அதைத்தான் உங்க 90% செய்யணும் எல்லாரும்.
என்னது செய்கிறது?
ஸ்கிரிப்ட் எல்லாம் கலந்துதான் இருக்கும். இப்போ ஒரு வீடியோ ஒன்று சொன்னா சும்மா வராது, எல்லாம் கலந்துதான் இருக்கும். என்ன முதலே யோசிச்சு வச்சிருப்போம் இதுதான் கதைக்கிறோம்னு சொல்லி.
நாங்கள் அப்படி யோசிச்சு வைக்கிறீல, எப்படி நீங்கள் ஸ்கிரிப்டுன்னு தான் சொல்லுவீர்கள்.
நாங்க இப்ப இந்த கட்டம் ஸ்கிரிப்ட் தானடாப்பா, நான் சொன்னா தானடாப்பா. இப்ப கதைச்சதை திருப்பி கதையாட்டு,
இப்போ நீ கதையன்னு சொன்ன நீங்கள், ஆனால் நாங்கள் கதையன்னு சொன்னதில் கதைச்ச கதையை நாங்கள் கதைக்கிறோம், கதைக்காத கதையை தான் நாங்கள் காய்ச்சி நிற்கிறோம்.
நீ கதைச்ச கதையை கதை இப்ப
புட்டு சூடா கிடக்குன்னு சொன்ன நம்ம என்ன சாப்பாடு சூடா கிடக்குன்னு யோசிக்க புட்டு சூடா கிடக்குன்னு சொல்லி சொன்னேன்.
எப்படித்தான் கதைச்சோன்னு சொன்னா நான் கதைச்சு காட்டுறேன் பாருங்கோ. என்ன சாப்பாடு சூடாக கிடக்குது, ரொம்ப சூடா இல்லை, புட்டு சூடா கிடக்கு, இப்படித்தான் கதைச்சவன் தண்டவாழ்ல. தலைவர் ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கிறார். என்ன வாங்கிட்டு வந்தாருன்னு சொல்லி நாங்கள் இப்ப ரிவ்யூ எடுப்போம். என்ன வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க இப்ப?
இது சுசியம், பருப்பு வடை, தேத்தண்ணி,
சுசியம் பருப்போட
தேநீர்.
ஜெட்டாடி எனக்கும் தாடா குடிக்க.
நீங்கள் குடிக்கிறீங்கள தானே?
ஏனடாப்பா
நீங்கள் அந்த சீனி சாப்பாடு சாப்பிட்றீங்க
இப்போ சீனி சாப்பாடு சாப்பிடல எப்போது பக்கம் இப்போ கொஞ்ச நாளா என்ன இடையே கிடைக்க விசார் வாரது.
தெரியாது. அது மழை சீசன் வர்றது தானே, மழையால் வெயிலால் வர மாதிரி இந்த சீனியல்னா சுகர் போடாமல் இதுகள் போடாமல் சாப்பிட்றது, தண்ணியால் குடிக்கிறது, அப்படி எண்ணெய் சாப்பாடுகள் சாப்பிட மாட்டான்னு எப்பயாச்சும் இந்த சீசனுக்கு வர அந்த மாலை காய்ச்சல்,
ஓ அதான் அதான் 2 மாதம் இருக்கும், 2 மாதத்துக்கு 2 மாதம்
அந்த மாலை காய்ச்சல் வர அது இப்போ வந்திருக்குது.
இப்ப வந்திருக்கு. நீ எப்ப போகுமோ இப்ப போய் நீ போற கஷ்டம் பண்ணுகிற அந்த காய்ச்சல் என்ன பரவி போட்டு இந்த காய்ச்சல் இடைக்கு போயிட்டு போயிட்டு வேற.
பார்ப்போம். இது இது வயிற்றெரிச்சல்.
ஏடாப்பா ஒருத்தர் ஒருத்தர்
சரியான சூடு உண்மை. நான் சொல்லித்தான் போட சொன்னேன், சரியா சூடாக போட சொல்லி.
ஒருத்தர் பார்க்க விட்டு குடிக்கல இப்படித்தான் விளக்குது.
கண்டிப்பாக இல்லை, அது சூடு, சரியான சூடு.
அப்படியோ? இது என்ன இது? இது சுசியம் இல்லை, இது
இது சுசியம். அப்போ வடகமா
இது சுசியம் இல்லையாப்பா, இது வந்து சுசியமே.
சுசியம் தான் சொன்னவங்களுக்கு
சரி சாப்பிடு சுசியம். மற்றது உங்களை பருப்பு வடை
அருமையான அங்கே புளிக்கூடெல்லாம் கிடக்கு. என்ன
அது நாளைக்கு போவோம் நாங்கள்.
நீங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு இந்த கில்லிங் இந்த இது கொடுக்குறீங்க, ஒரு குழு.
சரி, நாங்கள் இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்றோம்.
ம்.
சந்திப்போம் என்ன, பாய்.